ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். மிதுனத்தை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப அவசியமான ஒன்றாக அமைகிறது. வியாபார வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து இருப்பார். பத்தில் ராகு இருந்தப்போ ஏதோ உங்களுக்கு இன்னும் டேமேஜ் பண்ணியிருக்க மாட்டார். கடந்த காலங்களில் கடந்த இரண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நடந்தது, உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வந்ததுன்னா அதுக்கு காரணம் ராகு. நான் அடித்து சொல்லுவேன் சார், கடந்த பத்தாம் இடத்துல ராகு இருந்தப்ப கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து கூட உங்களுக்கு அந்த ராகு நன்மையைத்தான் செய்தார், நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார். அதை வந்து அந்த ஒரு வாய்ப்போடு நிற்காம நான் எனக்கு இன்னொன்று வேணும், எனக்கு இன்னொன்று வேணும்னு நீங்கள் டெவலப் பண்ணால் போய் சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. ஆனால் mithuna rasi அன்பர்களே, உங்களை காப்பாற்றியது ராகு. இன்னும் கூட நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறுகிறீர்கள் mithuna rasi அன்பர்களே. சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் செஸ் சாம்பியனில் இந்தியாவுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்தார்கள், பிரக்யானந்தா, முகேஷ். அப்போ அன்பு குழந்தைகள், அன்பு செல்வங்கள் எல்லாம் தேசிய அளவில், இன்டர்நேஷ்னல் லெவலில் mithuna rasi அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு உயர்ந்த சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு அமர வைப்பார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சார், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சேரில் கொண்டு போய் உங்களை உட்கார வைப்பார். நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் கொண்டு போய் நல்ல சேரில் முதன்மையான ஸ்தானத்தில் கொண்டு போய் இந்த ராகு உங்களை உட்கார வைப்பார். நீங்கள் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருந்தாலும், கல்யாணம் ஆயிடுத்து சாமி குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆயிடுத்து சாமி சிறப்பாக வாழ்க்கை இல்லை, இல்லை சாமி கல்யாணமே ஆகலை, திருமணமே இன்னும் நடக்கலை, இருபத்தெட்டு வயசாகுது, முப்பது வயசாகுது, நாற்பது வயசாகுது, குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம், திருமணம் ஆனவர்களாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும், ரகசியங்கள் இருக்குமே. ஆனால் அந்த ரகசியங்கள் எல்லாம் கூட ஜெயிக்கக்கூடிய காலம் mithuna rasi அன்பர்களே. டாப் லெவலில் நல்ல பலன்கள் யாருக்கு கிடைக்க போகுதுன்னா mithuna ராசிக்குத்தான் நல்ல பலன் கிடைக்க போகுது. அப்போ mithuna rasi என்பர்களே, ஒன்பதில் வரக்கூடிய ராகு, மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. சார், மூணில் இருக்கக்கூடிய கேது சூரியனுடைய வீட்டில் அமைகிறார். அரசியல்ல, அரசாங்க துறையில், கவர்மெண்ட் ஜாப்பில், டெண்டர் பிஸ்னஸில், அதாவது அரசு பதவிகளிலே உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லுவார். புதிய பதவிகள் கிடைக்கும்.
ஒருத்தர் வந்து நூறு கோடி, ஐநூறு கோடி, அஞ்சாயிரம் கோடி, அஞ்சு லட்சம் கோடிலாம் சொல்கிறோம்ல, அந்த கோடின்னு சொல்லிட்டாலே இந்த ராகு கேது கண்டிப்பாக அங்கே கனெக்ட் ஆவாங்கன்னு அர்த்தம். பலவிதமான அதிர்ஷ்டமான காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. மாதம் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம், ஒரு எழுபதாயிரம் ரூபா சம்பளம், ஒரு எண்பதாயிரம் ரூபா சம்பளம். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் share market, stock market, own business, factories வச்சு நடத்தக்கூடியவர்கள் கவலை வேண்டாம். mithuna ராசி அன்பர்களே, நிச்சயம் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமாக அமைகிறது. இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குமா என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.